கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போகிறான், அவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்த கவர்மெண்ட்டு அப்பாவி குழந்தை, அதுவும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஒரு இழப்பீடு கொடுக்கல, எதுவும் பண்ணலை. ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஜஸ்டிஸ் கிடைக்குதுன்னா அந்த ஓனரை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கொலை மாதிரி தானே, காசு இருக்க திமிரு, அவ்வளோதான். மிருக நல ஆர்வலர்கள் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, கார்பரேஷன் அதிகாரிகள் வந்து காசுக்காக வந்து இதை கண்டுக்காம விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாய் நம்மளை கடிச்சிச்சுன்னா நமக்கு போராடவோ கேஸ் போடவோ ஆள் கிடையாது. நாய் மேலே தெரியாமல் நம்ம கல்லை விட்டு அடிச்சிட்டோம், அந்த நாய்க்கு அடிபடலைன்னா கூட பரவாயில்ல, நாயை நீங்கள் துன்புறுத்திட்டீங்கன்னு அடுத்த நிமிஷம் ப்ளூ கிராஸும் பீட்டாவும் கேஸ் போட்டு நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க.
tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில எதை பத்தி பேச போறோம்னா, தமிழ்நாட்டை உலுக்கி இருக்கிற ராட்வீலர் இன நாய்கள் 5 வயது சிறுமியை தாக்கிய சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு நந்தா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கேள்விப்பட்டிருப்பீங்க, சமீபமா ராட்வீலர் இன நாய்கள், அதுவும் 2 நாய்கள் வந்து 5 வயது சிறுமியை வந்து தாக்கி இருக்காங்க. ஸோ அந்த குழந்தை என்ன ஆச்சு, இந்த கேஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, ஏதாவது அப்டேட் இருக்குங்களா?
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த சம்பவம் நடக்குது. thousand lights கிட்ட இருக்க ஒரு பார்க்கில் அந்த குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
சுரக்ஷா அந்த குழந்தையை வந்து 5 வயது சிறுமியை வந்து அந்த 2 நாய்கள் வந்து தாக்கியிருக்கு. அந்த நாயோட உரிமையாளர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. சுமார் 10-15 நிமிடங்களுக்கு அந்த நாய்கள் வந்து அந்த குழந்தையை தாக்கியிருக்கு. தடுக்க போன அந்த தாயும் வந்து அந்த நாய் கடிகளுக்கு உட்பட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து மீட்டு இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த சிறுமி வந்து பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. 15 அங்குலம் அளவுக்கு வந்து அவங்களுடைய மண்டை ஓடு இதாகியிருக்கு, பேர்ந்து இதாகிருக்கு, சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்க.
ம்.
அந்த உரிமையாளர் வந்து அப்போலோவில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. வியாழக்கிழமை நாளைக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நடைபெறதுக்கான விஷயம் இருக்குது. அந்த பெண்ணுக்கு வந்து சர்ஜரி பண்ண போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து நாளைக்கு நடத்துவாங்க அப்படின்னு அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக வந்து 2 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஒன்று வந்து அந்த நாயுடைய உரிமையாளர் வாக்கிங் கூப்பிட்டு போனால் அவர் மேலே ஒரு கேஸு, ப்ளஸ் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே ஒரு கேஸ், நாயை வளர்த்ததுக்கு வந்து அனுமதி இல்லாமல் அந்த நாயை வளர்த்ததுக்கான அந்த ஒரு கேஸ், 2 கேஸ் போட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த நாயை அனுமதி இல்லாமல் வளர்த்தது வந்து பெயிலபிள் செக்ஷனுங்கிறனால அவரோட ஒய்ஃபையும் பையனையும் அரெஸ்ட் பண்ணல. இந்த கேஸில் மட்டும் அந்த சம்பவம் நடைபெற்றதுக்கான அந்த கேஸில் மட்டும் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் ஜாமீனில் விடுவிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த சிறுமியை ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த நாயை வந்து கூட்டிகிட்டு மதுரைக்கு போயிட்டு தான் ஒரு தகவல் வெளியாகி இருக்குது.
நாயை வந்து மதுரைக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது வழக்கமான ப்ரொசீஜரா? ஏன்னா வந்து ஏன்னா ஜாமீன்லேருந்து வெளியே வந்தவங்க வெளியே எங்கேயுமே போகக்கூடாதுன்றது தான் நம்ம சட்டப்படி ஒரு ரூல்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, மதுரைக்கு அந்த நாயை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இது எப்படி இதை நீங்கள் பார்க்குறீங்க?
வழக்கமான ப்ரொசீஜர் தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. வழக்கமாக வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, Animal Welfare Board of India அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லோக்கல் பாடிஸ் அவங்க தான் வந்து இந்த பெட் லைசன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கிறாங்கனால அவங்க வந்து நாய்களை வந்து பறிமுதல் பண்ணி, அவங்க சொல்கிற டேர்ம் படி சீஸ் அப்படின்னா பறிமுதல், அந்த நாயை வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சு ஷெல்டரில் வச்சு 3 வாரத்துக்கு வந்து அதை கண்காணிப்பில் வைக்கணும், ரேபீஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கண்காணிப்பில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக உரிமையாளர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தோம்னா அதை வந்து பண்ணலை. இந்த நாய் சம்பவத்தில் வந்து சென்னை கார்பரேஷன் வந்து எந்த ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. இப்போ வந்து அவங்க மதுரை கூட்டு போட்டவங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துசாமிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ஷெல்டர் இருக்குது, அங்கே கொண்டு போய் 10 நாள் விட்டுருங்க, அங்கே வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு அந்த ஓனர் ஒத்துக்குவாருன்னு தெரில. ஏன்னா இங்கே சென்னையில் ஃபாலோ பண்ண வேண்டிய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் முத்துசாமிப்பட்டியில் கொண்டு போய் விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது அந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. இப்போ அவர் மேலே வந்து IPC 289 336 2 section கீழே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அது போக வந்து ஒரு நோட்டீஸ் அவர் வீட்டில் ஒட்டப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தான் வந்து அந்த நாயை வந்து அவர் மதுரைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. திங்கட்கிழமை சாயந்தரம் வந்து அவர் வீட்டில் ஒரு நோட்டீஸ் ஒட்டப்படுது. செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு நாயை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்படிங்கும்போது அது நோட்டீஸ் என்ன ஒட்டப்பட்டிருக்குன்னா, தமிழ்நாடு பப்ளிக் ஹெல்த் ஆக்ட் 49 படி பப்ளிக் நியூசன்ஸ் கேஸில் வந்து நாயை ரீலோகேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே ரீலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க அந்த நோட்டீஸில் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் மீறி தான் அவர் எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, கூவத்தூரில் வந்து ஒரு ஷெல்டர் இருக்குது, நாய்களை பராமரிக்க பாதுகாக்க ஷெல்டர் இருக்குது, அங்கே வச்சு இந்த நாய்களை பராமரிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி தான் வந்து கார்பரேஷன் இதை அலோவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் இந்த நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட கேட்குறாங்க. அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அனிமல் வெல்ஃபேர் போர்டு இது சொல்லியிருக்க அதெல்லாம் சொல்லியிருக்கணுன்னு ஆர்டிகல் 51A படி வந்து ஒரு நாயை ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து உரிமையாளர்கிட்டேருந்து பறிக்க முடியாது, மனுஷங்களை கடிச்சிட்டனாலே பறிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அதனால் எங்கள்கிட்ட சட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, அதனால் எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி டாகை வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபாலோலாம் நடந்திருக்குங்களா? அதாவது டாகை வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
நடந்திருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்ஸில் வந்து அப்படின்னு பார்த்தோம்னா, நொளம்பூர் அப்படிங்கிற இடத்துல, சென்னை கார்பரேஷனுக்கு உட்பட்ட நொளம்பூருங்கிற இடத்துல 2022 ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வந்து ஒரு குழந்தையை கடிக்குது. அப்போ இந்த மாதிரி தான் வந்து அவங்க எடுத்துகிட்டு போய் சானிட்ரி இன்ஸ்பெக்டர்ஸ் இருப்பாங்கல்ல சுகாதாரத்துறையில், அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நடக்கும்போது அந்த நாயை தூக்கிட்டு வந்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இப்பவும் அதை பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து இங்கே சொல்கிற அந்த ஆர்டிகல் 51A அப்படிங்கிறது வந்து லைசன்ஸ் வாங்கி வேக்சின் போட்டிருந்த நாய்க்கு தான் சட்டப்படி செல்லுபடியாகும். இங்கே வந்து அந்த நபர் அவர் வந்து நாய்க்கு லைசன்ஸ் வாங்கலை, நாயை வளர்க்குறதுக்கு லைசன்ஸ் வாங்கலை, அடுத்தபடியாக அவருக்கு வேக்சின் போட்டதுக்கான சர்டிஃபிகேட்டும் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல அப்படிங்கும்போது இரண்டுமே சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே சட்டத்தை ஃபாலோ பண்ணுற அப்படின்னு சொல்கிறது வந்து அவர் வந்து சட்டத்தை ஃபாலோ பண்ணல, அவர் வந்து ஏமாற்றிருக்காருன்னா நீங்கள் வந்து சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை சட்டம் சொல்லியிருக்குன்னு சொல்லி விடுறதுங்கிறது வந்து எந்த வகையான நியாயம் அப்படின்னு தெரியல. ஏன் இந்த சலுகை அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பரவலாக எழுது. அந்த நபர் வந்து ஒரு பிளட் பேங்க் வச்சுருக்காரு அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி அவர் வந்து செல்வாக்கா மேபி அரசியல் வட்டாரத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தாலே ஒழிய இது வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே, இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதுக்கு பின்னாடி வந்து அரசு அதிகாரிகளுடைய மெத்தனம் தான் காரணம்னு சொல்ல முடியும். அதை தாண்டி வந்து நம்ம சீரியஸாக ஒரு குழந்தை, 5 வயது குழந்தை கிட்டத்தட்ட மண்டை ஓடு இதாகிற அளவுக்கு சேதமாக இருக்குது.
கண்டிப்பா.
அந்த பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கு, அவங்க அப்பா கதறிட்டு இருக்காரு. அதையும் மீறி வந்து இந்த விஷயங்கள்ல இருக்குது. இதில் குறிப்பாக வந்து இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த செய்தியை ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து பெற்றோர்களுக்கு அறிவுரை அப்படின்னு நிறையா மெசேஜஸ்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் சோஷியல் மீடியாஸில் ஃபார்வர்ட் பண்ணப்பட்டுருந்துச்சு. அது என்ன மெசேஜ் அப்படின்னா, நாய்கள் வந்து பார்க்குக்கு வாக்கிங் கூட்டு வராங்க அப்படின்னா நாய்கள் இருக்கும்போது உங்கள் குழந்தைங்களை விளையாட அனுமதிக்காதீங்க, குழந்தை தான் முக்கியம் நமக்கு, நாயை விட குழந்தை முக்கியம். அவங்க நாயை வளர்க்குறவங்க வந்து சரியாக பாதுகாக்கலை அப்படின்னா நம்ம குழந்தைங்களை பத்திரமா பாதுகாத்துக்குவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த மாதிரி வாக்கிங் கூட்டு வரும்போது நாய்களுக்கு வந்து செயின் போட்டு கட்டியிருக்கணும், அந்த செயினை பிடிச்சிருக்கணும், அதை தாண்டி அந்த வாய் பகுதியை வந்து கவர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. சாமானிய மக்கள்கிட்ட இருக்கிற அக்கறையும் அந்த விழிப்புணர்வு கூட சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமான ஒரு விஷயமா இதில் பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு நார்மல் நாயாக இருந்தாலும் வாய் வந்து கவர் பண்ணியிருக்கணும், சங்கிலி போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வந்து நம்ம நாட்டில் வந்து தடை விதிக்கப்பட்ட ஒரு நாய். அப்படி இருக்கும்போது இதை கூட்டிட்டு வர அந்த ஓனர் வந்து ஏன் இதெல்லாம் பண்ணலை, எதுக்காக ஏதாவது இருக்குமான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் இல்லை. காசு இருக்க திமிரு, அவ்வளோதான். காசு இருக்குது, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, மீறி போனால் இந்த இப்போ வந்து அதிகாரிகளை சாதகமாக பயன்படுத்தி அதில் ஈஸியாக வெளியே வந்துட்டார்ல, அந்த மாதிரி பண்ணிடலாங்கிற ஒரு தைரியம் தான். ஏன்னா இங்கே வந்து டாக் லைசன்சிங் சிஸ்டம்ங்கிறதுல வந்து நிறைய ஓட்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் ஈஸியாக வந்து இது பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறனால அவரும் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு.
அதிகாரிகளே இப்படிலாம் பண்ணும்போது அப்போ சாமானிய மக்கள் என்ன நினைப்பாங்க?
இங்கே நாட்டில் அந்த சிஸ்டம் அப்படி தானே இருந்துக்கிட்டு இருக்குது. சாமானிய மக்களுக்கு வந்து இப்போ அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த அரசியல் கட்சி குரல் கொடுத்தாங்க, இல்லை எந்த மக்கள் போராட்டம் பண்ணாங்க, என்ன இழப்பீடு கொடுக்கப்பட்டுச்சு? இந்த கவர்மெண்ட்டில் வந்து இழப்பீடு இப்போ வரைக்கும் இழப்பீடு அரசாங்கம் கொடுத்த மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு வரல. எந்த இழப்பீடும் வந்திருக்கா அப்படின்னு தெரியல. அரசு அறிவிக்கப்பட்டிருக்கா இல்லை கார்பரேஷன்லேருந்து கொடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா கள்ளச்சாராயத்தில் செத்து போனா அப்படின்னா சாராயத்தினால குடிக்கிறதே தப்பு. இல்லை கள்ளச்சாராயம் குடித்து செத்து போகிறான், அவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்த கவர்மெண்ட்டு அப்பாவி குழந்தை, அதுவும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஒரு இழப்பீடு கொடுக்கல, எதுவும் பண்ணலை, எதுவும் அப்படிங்கும்போது அரசாங்கம் வந்து சரியாக இல்லை, இந்த சிஸ்டம் சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
நாய்ங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குற சிஸ்டம்ஸ் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க? கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா இப்போ இருக்கிற காலகட்டத்தில்?
இப்போ 2022-23 வந்து இது ஆன்லைனில் இது பண்ணிட்டாங்க. நாய்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்குறது ஆன்லைனில் வாங்கிக்கலாம் அப்படின்னு 50 ரூபா கொடுத்தா நாய்க்கு லைசன்ஸ் கொடுத்துருவோம், வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை. நார்மலாக பார்க்கும்போது 50 ரூபா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, சென்னை கார்ப்பரேஷனில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட நாய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 1565 நாய் தான் ரிஜிஸ்டர் பண்ணி லைசன்ஸ் பண்ணியிருக்காங்க நாய் வளர்க்குறதுக்குன்னு. ஆனால் இங்கே கார்ப்பரேஷனுக்குள்ளே சுற்றி திரியிற நாய்கள் அப்படின்னு அதே சென்னை கார்ப்பரேஷன் சொல்கிறது 27,000. 1500 நாய்களுக்கு தான் லைசன்ஸ் இருக்குது. 27,000 நாய்கள் வந்து சென்னைக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த நாய்களுக்கு நோய் இருக்கா, அதுக்கு யார் சாப்பாடு போடுறா, என்ன மாதிரி நடைமுறை இருக்குது, அதை யாரும் பார்க்குறதில்ல. அடுத்தபடியாக இப்போ 50 ரூபா கொடுத்து லைசன்ஸ் வாங்கிடுறாங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு நாயோடைய உரிமையாளர் 50 ரூபா கொடுத்து லைசன்ஸ் வாங்கிடுறேன் அப்படின்னா அந்த நாயை பார்க்க வேண்டியதும் பராமரிக்க வேண்டியதும் என் பொறுப்பு. அந்த லைசன்ஸுங்கிறது ஒரு துண்டு சீட்டு, அது வந்து என் வீட்டில் கிடக்கும், இல்லை ஒரு அட்டையாக இருக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி அந்த நாயை வந்து நான் கயிறு போட்டு கட்டியிருப்பேன். அந்த நாய் எங்கே போகுது, என்ன வருது அப்படிங்கிறது. இப்போ நாயை நான் வச்சுருக்கேன், அந்த நாய் வந்து யாரையோ கடிச்சிட்டு போயிடுது, என்னையே கடிச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, நாயோடைய உரிமையாளர் அந்த நாய் கடிச்சிருது. அந்த நாயை வந்து நம்ம வந்து இதில் வைக்கணும், கண்காணிப்பில் வைக்கணும்னா கூட அந்த நாய் எங்கே ஓடி போச்சு அப்படின்னு நம்ம கண்காணிக்க முடியாது. அதுக்கான ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டமும் எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 50 ரூபா கொடுத்த லைசன்ஸ் வாங்கலாம், ஜிபிஎஸ்லாம் ஒருத்தர் வைக்க முடியுமா அப்படின்னு. சரி, லைசன்ஸ் வாங்கலைன்னா என்ன அப்படின்னா 7 நாளில் நீங்கள் லைசன்ஸ் வாங்குங்கன்னு நான் கார்பரேஷன் ஒரு நோட்டீஸ் தான் கொடுக்க முடியும், எந்த அபராதமும் அவருக்கு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, Tamil Nadu animals and birds in urban areas control and regulation act 1997 படி வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தினா அந்த செக்ஷன் 10, அந்த சட்டத்தின் செக்ஷன் 10 படி 5000 ரூபாய் அபராதம், 3 வருஷம் ஜெயில் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் நாய்களும் மாடுகளும் சாலைகளில் அசால்ட்டாக வந்து சர்வசாதாரணமாக சுற்றி திரியுது. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மாடு முட்டி இறந்து போன ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, நாய் கடிச்சு செத்து போனவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா.
இந்த அரசாங்கம் வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தெருநாய்க்கள்லாம் இருக்குது. அந்த நாய் வந்து ஒரு சின்ன பசங்களோ இல்லை யாராவது கடிச்சா அப்படின்னா இந்த நாய் வண்டியை வச்சு தூக்கிட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா அந்த நாயை வந்து இன்ஜெக்ஷன் போட்டு சாவடிக்கிறாங்க. அப்படி தெருநாய்க்கே அப்படி இருக்கும்போது இது ராட்வீலர், அதாவது தடை செய்யப்பட்ட நாய். அப்படி இருக்கும்போது இது ஒரு குழந்தைய கடிச்சு அந்த மண்டோடு அந்த அளவுக்கு அந்த குழந்தைய பாதிச்சிருக்கும் போது இதை எப்படி அசாதாரணமாக அரசாங்கம் விடுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை.
இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி தெருநாய்க்கு அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படி அதெல்லாம் கடந்த காலங்கள். இப்போ வந்து அதெல்லாம் பண்ணுறதில்ல. நாயை பிடிச்சிட்டு போவாங்க, ஊசி போடுறதா சொல்கிறாங்க, ஊசி போடுறாங்களான்னு தெரியாது.
ம்.
அதே மாதிரி கருத்தடை பண்ணுறாங்க, அதுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க, அதுவும் பண்ணுறது கிடையாது, வெளியே விட்டுறாங்க.
அதுவே தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்கன்னா ஒரு தெருக்குள்ளே எடுத்தால் 5லேருந்து 10 நாய் இருக்குது. எந்த தெருக்குள்ளே போனாலும் ஒரு 3 நாய், 3 நாய்க்கு கம்மியாக நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. எல்லா தெருக்குள்ளேயும் கிடக்குது, சந்து பந்து எல்லா இடத்துலையும் நாய்கள் இருக்குது. அப்படிங்கும்போது ஃபேமிலி பிளானிங் பண்ணால் எப்படி இத்தனை நாய் வந்துச்சு? அதனால் அதையும் பண்ணுறது கிடையாது. ஸோ சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணுறது கிடையாது. இதை தாண்டி வந்து ஒரு குற்றச்சாட்டு பரவலாக வைக்கப்படுது. மிருக நல ஆர்வலர்கள் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, கார்ப்பரேஷன் அதிகாரிகள் வந்து காசுக்காக வந்து இதை கண்டுக்காமல் விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதுல எங்கடா காசு அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாம். போன 2022 மட்டும் தமிழ்நாடு முழுக்க 8 லட்சம் பேரை நாய் கடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. 141 பேர் 6 வருஷத்தில் ராபிஸ் கடிச்சு இறந்துருக்காங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய அந்த டேட்டா படி. அதில் வந்து 2018 6 லட்சம் பேர், 19 ஒரு 7.5 லட்சம், 20 ஒரு 7,14,000, 21 ஒரு 8,20,000, 22 ஒரு 8,83,000, 23 ஒரு 6,40,000. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நாய்க்கடியால் நாயால் கடிபட்டவர்கள் 6,39,000 பேர். 6 லட்சம் வச்சுக்கோமே, ஒரு ஆளுக்கு ஊசி 2000 ரூபா. காசு எங்கே போச்சு? எவ்வளோ லாபம்? சில நூறு கோடிகள் லாபம்.
கண்டிப்பா.
அந்த காசுக்காக இதெல்லாம் கண்டுக்காமல் விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் பரவலாக எழுது. அதில் வந்து நம்ம ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இத்தனை நாய்கள் இருக்குது, என்ன பண்ணீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்கல்ல. அப்படிங்கும்போது அது வருத்தமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஸோ அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து கொலையினால் வந்து நம்ம வந்து கொலை கொள்ளை அதனால் நம்ம ரோட்டில் போகிறத பயப்பட்டோம், திருட்டுனால பயந்தோம் அப்படின்னா, இப்போல்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாய் கடிச்சிருமோங்கிற பயத்தில் அடுத்த மனுஷங்க வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது.
இப்போ
இன்னொரு கொடுமை, நாயை நம்ம கடிக்க வருது அப்படின்னு கள்ள குண்டி வச்சுட்டோம்னா நாய் நம்மளை கடிச்சிச்சுன்னா நமக்கு போராடவோ கேஸ் போடவோ ஆள் கிடையாது. நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா நாய் மேலே, நாய் கடிக்குதோ இல்லையோ, நாய் மேலே தெரியாமல் நம்ம கல்லை விட்டு அடிச்சிட்டோம், அந்த நாய்க்கு அடிபடலைன்னா கூட பரவாயில்ல, நாயை நீங்கள் துன்புறுத்திட்டீங்கன்னு அடுத்த நிமிஷம் ப்ளூ கிராஸும் பீட்டாவும் கேஸ் போட்டு நம்மளும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க.
ஆனா நாய் கண்டிப்பாக.
மனித நேயம் மிருக நேயம்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம உயிரை பறி கொடுத்துட்டு இன்னொரு நாயையோ இல்லை இன்னொரு ஜீவனையோ வளர்க்குறது பாதுகாக்கிறதுங்கிறது வந்து முட்டாள்தனம். அதனால் அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா இது மக்கள் கையில் எடுக்கும்போது அது வேறொரு விவகாரமாக வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கலாம்.
இன்னொரு இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கும் போது தான் ஒரு பாயிண்ட் எனக்கு தோணுச்சு. இப்போ நாய்க்கா இப்போ வந்து வெளியே கொள்ளை கொள்ளை அதுக்காக நம்ம பயப்படுறோம், இப்போ நாயை பார்த்தா பயப்படுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நாய்ங்கன்றது நன்றி விசுவாசம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நிறைய ரீல்ஸ்லாம் பார்த்ததுனால நாயோட அட்ராசிட்டிஸ் இதெல்லாம் பிடிக்கும். இப்போ ஒரு நாய் பண்ண தப்பால மக்கள் மனசுல என்ன தோணும்? நாய்ங்கனாலே ஒரு பயம் அந்த மாதிரி வருதுல்ல, அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த ஓனரா, இல்லை அந்த நாயா, இல்லை வந்து அது சரியா பராமரிக்காத அரசாங்கமா, எதை நினைக்கிறீங்க?
இதில் வந்து இன்றைக்கி ஹிந்து பேப்பரில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, எக்ஸ்பர்ட்ஸ், இந்த மிருக நல ஆர்வலர்கள், இந்த அனிமல் பெட் எக்ஸ்பர்ட்ஸ், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, there is no bad pets, bad owners அப்படிங்கிறாங்க. நாய்கள்லேயோ மாடுகள்லேயோ இல்லை இந்த பெட் அனிமல்ஸில் கெட்டது அப்படின்னு ஒன்று கிடையாது, அது வளர்ப்பவங்க கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. ஒரு நாய் இருக்குது, அந்த நாயை நீங்கள் ப்ராப்பராக வேக்சின் போட்டு வச்சுருந்தீங்க, ப்ராப்பராக வச்சுருந்தீங்கன்னா அந்த நாய் வந்து தேவையில்லாமல் வந்து யாரையும் கடிக்க போகிறதில்ல. நீங்கள் வெளியே கூட்டு போகும்போது கூட அந்த நாயை கண்ட்ரோல் பண்ணி கையில் வச்சுருந்தீங்கன்னா எதுவும் பண்ண போகிறதில்ல. உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பெருமைக்காகவும் அழகுக்காகவும் அந்த நாய்களை வளர்க்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இரண்டாவது, இந்தியாவில் எத்தனையோ நாட்டு நாய்கள் இருக்குது, ராஜபாளையம், சிப்பிப்பாறை, அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி நாய்கள் இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் வந்து வெளிநாடு நாய்களை இங்கே கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கும். என்ன அப்படின்னா, அந்த நாய்களுடைய கிளைமேட் சுச்சுவேஷன் இல்லை, அவங்க குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடிய நாய்கள் இங்கே வந்துச்சு அப்படின்னா அந்த நாய்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும்.
கண்டிப்பா
அந்த நாய்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், அப்போ ஒரு சில நாய்கள்லாம் வந்து முடி அவ்வளோ கொட்டும், அதை இன்ஹேல் பண்ணும்போது இல்லை அது பிரச்சனையாகும்போது அது மனிதர்களையும் பாதிப்படைக்க கூட வாய்ப்பு இருக்குங்கிறனால அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நாய்களை வளர்ப்பவங்க கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, அரசாங்கத்திலையும் இந்த அதிகாரிகள்கிட்டயும் இருக்குது. இதில் இடைப்பட்ட ஒரு கேரக்டர்ஸ் இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த பெட் லவ்வர்ஸ், இந்த பெட் ஓனர்ஸ் வேறு, பெட் லவ்வர்ஸ் வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
பெட் லவர்ஸ்
அதாவது இது இரக்க குணம் கொண்டவர்கள் அப்படின்ட்டு.
எஸ்
இதை பற்றி சொல்லும்போது வந்து ஒரு நேரடியாக எனக்கே நடந்த சம்பவம் இருக்குது. ஒரு நாள் இந்த மாதிரி ஆஃபீஸ் முடிச்சு ஒரு 9:30 மணிக்கு நைட்டு போகும்போது எங்கள் ஏரியாவில் ஒரு 4-5 நாய் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது பாட்டு செவனே படுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு லேடி வந்து டெய்லி வந்து பிஸ்கெட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பிஸ்கெட் போடுறது பிரச்சனை கிடையாது, வேணும்னா நாயை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் வச்சு கட்டி இது பண்ணணும் அப்படின்னு. இந்த பெட் லவர்ஸாவது வந்து நாய்க்கு கஷ்டப்பட்டு செலவெல்லாம் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
பராமரிப்பாங்க கரெக்டா.
இந்த பெட் லவர்ஸ் அந்த இலவெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா, நாய்க்கு 10 ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி போடுறது மட்டும்தான். எதனால அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ன உடனே பார்க்கும்போது ஒரு வாட்டி வந்து சண்டை வந்துச்சு. நாய்க்கு பிஸ்கெட்டு போடுறவங்க அவங்க கீழே தூக்கி போட்டால் அந்த நாய் பாட்டுக்கு கவி திண்டு போயிடும். இவங்க வந்து நாய்க்கு இப்படி ஏதோ கேட்சிங் ப்ராக்டிஸ், கிரிக்கெட் பிளேயருக்கு கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுக்குற மாதிரி தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. நாய் வந்து என்ன பண்ணுச்சு, இப்படி தூக்கி போடுறாங்க, நாய் கவ்வை வருது, நான் நடந்து போயிட்டுருக்கேன், அப்படியே அந்த ஏரில் வருது பிஸ்கெட்டை கவ்விக்கிட்டே கரெக்டாக என் கழுத்துக்கிட்டே வந்துருச்சு. கொஞ்சம் ஜஸ்ட் நான் பின்னாடி மூவ் பண்ணலன்னா என் கழுத்தை கவி இருக்கும். நான் 2 ஸ்டெப் பேக் அடிக்கிறேன், பின்னாடி ஒரு கார்காரன் வந்து பிரேக் அடிக்கிறான். அவன் பிரேக் அடிக்கல அப்படின்னா அந்த கார்காரன் அடிச்சிட்டு இருப்பான்.
அப்ப இது யார் மேல தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த நாய் வளர்க்குற அந்த அம்மாவுக்கு எனக்கு சண்டை வந்துச்சு. நான் சண்டை போடுறதுக்குள்ளே பின்னாடி கார்லேருந்து வந்தவர் வந்து அவங்ககிட்ட சண்டை போட்டாங்க. கடைசியில் ஏன் இந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் கவனிக்க வேண்டியது இருக்குது. அந்த அம்மா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போகிறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது.
என்ன கொடுமை எங்க நடக்குது?
அவங்களுடைய மனித நேயம் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக வந்து இந்த கூத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. மாடுகள் இது பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ மிருகங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. மிருகங்களும் அதோட நேச்சரில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை வளர்க்கக்கூடிய ஆட்கள், அதை வளர்க்கக்கூடிய ஆட்களும் அதை பாதுகாக்கக்கூடிய ஆட்களும் இல்லை அதை வச்சு ரீல்ஸ் போட்டு பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய ரீல்ஸ் இன்ஸ்டா பைத்தியங்களும் தான் வந்து பிரச்சனைகளுக்கு காரணம். இதை கவனிக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் காசுக்கு இலை போய்விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அதை விட பெரிய ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது.
ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம அரசாங்கம் பற்றி பேசணும், நாய்கள் பற்றி பேசணும். இப்போ எனக்கான கேள்வி என்னன்னா, அந்த பாதிக்கப்பட்ட சுதக்ஷா 5 வயது சிறுமிக்கு ஜஸ்டிஸ் கிடைக்குமா?
இப்போ அந்த சிறுமிக்கு வந்து நாளைக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண போகிறாங்க. சர்ஜரிக்கு பிறகு தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியறதுனால ஸ்கல் அப்படிங்கும்போது அது பிரெயினும் சேர்த்து அஃபெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ அந்த குழந்தை இன்னும் ப்ராப்பராக மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து வெளியே எங்கேயும் வந்த மாதிரியும் தெரியல. அதனால் அந்த குழந்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது வந்து இப்போ 5 வயசில் அந்த குழந்தைய வந்து அந்த நாயை பார்த்து பயப்படுது, அந்த ஒரு பயம் பதியப்பட்டிருக்குன்னா அது காலத்துக்கும் இருக்கும், சைல்டுஹுட்டில் அந்த ஒரு இது இருக்கும். அப்படின்னால அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் உடனே ரிலீஃப் கிடச்சி நார்மல் லைஃபுக்கு வந்துடுவாங்களான்னு தெரியல. வந்துடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது. ஆனால் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஜஸ்டிஸ் கிடைக்குதுன்னா அந்த ஓனரை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கொலை மாதிரி தானே. நாயை விட்டு நீங்கள் வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நாயை விட்டுட்டு அவர் வீட்டுக்கு ஓட்டார் அப்படிங்கும்போது அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். அவரை பெயிலில் விட்டாங்க, நாயை வெளியே விட்டாங்க அப்படிங்கும்போது ஜஸ்டிஸ் ஃபார் சுரக்ஷா அப்படிங்கிறது வந்து வழக்கம் போல் நம்ம வந்து ட்விட்டர் ஹேஷ்டேக்கில் ஜஸ்டிஸ் ஃபார் அப்படிங்கிற இடத்துல நம்ம போடுவோம்ல.
ம்
வழக்கமாக இந்த ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு போட்டது வந்து பாலியல் வன்கொடுமைகளுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம், சாதிய வன்கொடுமைகளுக்கு போட்டிருந்தோம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து மிருகங்களால் ஏற்படும் வன்கொடுமைகளுக்கும் ஜஸ்டிஸ் டேக்கை போடுவ அளவுக்கு நம்மளை வந்து இந்த சமூகம் தள்ளி இருக்குது அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம்.
இப்படியே இந்த டேக் போட்டுட்டே இருந்தா நிறைய தவறுகள் நடக்க தானே செய்யும்.
இயந்திரம் சிஸ்டம், ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டம் சரியில்லைங்க. சரியாக ஆன பிறகு தான் நம்ம வந்து இது பண்ண முடியும்.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம விவாதம் பண்ணோம். இதை தாண்டி இப்போ நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட பேசுகிறீங்க, இதையும் தாண்டி நீங்கள் ஒரு சாமானிய மக்களாக அவங்கள ஒருத்தவங்களா நீங்கள் இதுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு தீர்வு அப்படின்னா முதல்ல வந்து நாய்கள் வளர்க்குற ஆசைப்படுறாங்களா அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீங்கள் நாயை வளர்க்குறீங்கன்னா அதுக்கு ப்ராப்பராக ட்ரைனிங் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணி முடித்தா மட்டும்தான் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தபடியாக வந்து நாய்களை வந்து கவர்மெண்ட் கண்காணிக்கணும். ஒரு நாயை நீங்கள் லைசன்ஸ் வாங்குறீங்கன்னா அந்த நாய்க்கு என்னெல்லாம் பண்ணணும், இந்த வேக்சின்லாம் போட்டிருக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும். அடுத்தபடியாக இதெல்லாம் வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு பண்ணுறாங்க அப்படின்னா கார்ப்பரேஷன்லேருந்து வந்து தெருவில் நாய் இருக்கா, அந்த நாய் என்ன பண்ணுது, எல்லாம் பண்ணுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை வந்து அவங்க செக் பண்ணணும். அதை தாண்டி வந்து இந்த இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறவங்களை வந்து கட்டுப்படுத்தணும். இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பாக.
இல்லை அப்படின்னா கஷ்டம்தான். அரசாங்கம் இதுக்கு ஒரு ப்ராப்பர் ப்ரோட்டோகால் சிஸ்டம் சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜர் வைக்கல அப்படின்னா இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஈஸியாக இதை பண்ண முடியும். ஒரு நாய்க்கு வந்து நீங்கள் வந்து ஜிபிஎஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா அது போக வந்து அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகியிருக்கு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை பண்ண முடியும். அரசாங்கம் அதை பண்ணுறதுக்கு தயார் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் பார்க்க முடியுது. நடைமுறை சாத்தியமே இல்லாத விஷயம் இல்லை, நடைமுறை சாத்தியப்படக்கூடிய விஷயம்தான். அதை வந்து செய்யறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயமா இருக்குது.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் நதியா. நன்றி.
வணக்கம்.